SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பணவரவுகள் வந்து நமக்கு நல்லபடியாக தங்கணும். அப்போ இது மாதிரி அதாவது நான் சொல்றது வந்து வீட்லயே நீங்க பண்ணலாம், இல்ல உங்களோட சின்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், பெரிய அளவு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், நீ எந்த பிசினஸ் பண்ணாலும் சரிதாங்க, பணம் வைக்கக்கூடிய இடத்துல இது மாதிரி செஞ்சு பாருங்க. பணவரவுகள் வந்து எப்பயுமே நம்மளுடைய கையில கைகளில் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? முக்கியமான விஷயம் என்னன்னா என்ன அப்படின்னா, கொஞ்சம் பச்சை கற்பூரம் வாங்கிக்கோங்க, ஏலக்காய் வாங்கிக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு ஐந்து ஏலக்காய்கள், ஐந்து கிராம்பு, முக்கியமா வந்து இது இதனுடன் வசம்பு, இதெல்லாம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு மஞ்சள் கலர் மஞ்சள் நிற துணி, மஞ்சள் நிற துணியில மஞ்சள் வந்து குரு, குரு தான் பார்த்தீங்கன்னா பெரும் பணம்னு சொல்லுவாங்க குரு. அந்த மஞ்சள் நிற துணியை வந்து சின்னதாக வந்து எடுத்துக்கோங்க. அந்த துணியில பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசம்பு. வசம்பு வந்து இரண்டு வசம்பு வச்சாலும் சரிதான், இல்லை ஒன்று வச்சாலும் கூட சரிதான். இதை அப்படியே வந்து நல்ல ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு இதை உங்களுடைய கல்லாப்பட்டியில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பண வரவுகள்ல தடைகள் இருக்கவே இருக்காது. பண வரவு வந்து உங்ககிட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து பெரிய அளவுல இருந்தாலும் சரிதான், இல்லை சின்னபடியா வந்து கடை இருந்தாலும் சரிதான், பண வரவுகள்ல குறைகள் இருக்கவே இருக்காது. இது போல செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை தெரிவிங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.